Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி துவரம்பருப்பு உசிலி போட்டு அம்மினி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கப்பால் ஒன்று துவரம்பருப்பை தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே மாவு கலரி எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு, ஒரு வரட்டரிசி மாவு தான், வறுக்கு களைஞ்செல்லாம் இல்லை. அது இந்த இந்த கப்பால் மூணு போட்டுக்கிறேன். ரெண்டு மூணு போட்டுருக்கேன். இப்போ மாவு கலர ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப்பு ஜலம் விடுறேன். மூணுக்கு நாலரை விடணும். ரெண்டு மூணு நாலு நாலரை. இப்போ நல்லா கொதி வருது. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போடுறேன், இதுக்கு தேவையான அளவு. அப்புறம் பெருங்காயம் ஊற வச்சது. மாவை கொட்டி கலரிடலாம். இந்தமாரி இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணலாம். இவ்வளோ கெட்டி ஆகட்டும். அப்புறம் ஆறுனதும் சின்ன சின்னதாக உருட்டிக்கணும். இப்போ துவரம் பருப்பு ஒன் ஹவர் ஊறிடுது, நல்லா ஊறிடுத்து. மிக்சியில் கரகரப்பாக அரைக்கணும். அதுக்கு நாலு மிளகா போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுங்கோ. இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடுறேன். அடியில் மிளகா போட்டால் நல்லா அரைப்படும். கொஞ்சோண்டு கலருக்காக மஞ்சள் பொடி போடுறேன். இதை கரகரப்பாக ஒன்று ரெண்டுமா அரைச்சின்னு வரேன். நைஸாக அரைக்கக்கூடாது. அம்மனியை இந்தமாரி உருட்டி வச்சுருக்கேன் பாருங்க. இதே ஆவியில் பத்து நிமிஷம் வேகணும். அதுமாரி இந்த உசிலி பருப்பும் இந்தமாரி அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸ் இல்லாமல். இப்போ ரெண்டையும் சேர்த்து ஆவியில் பத்து நிமிஷம் வேக வைக்கிறேன். இந்தமாரி அரைச்ச உசிலி பருப்பும் அம்மனியும் வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் வேக வைக்கிறேன் ஆவியில். இப்போ இது பத்து நிமிஷம் வெந்து வெளியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுருக்கேன். சுட சுட எடுக்க முடியாது. இந்த மிக்சியில் ஒன்று ரெண்டுமா ஒரு ஒரு பீஸாக போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சிக்குவோம்.
இதேமாதிரி ஒன்று ரெண்டுமா உடச்சுங்கோ ரவை மாதிரி. அப்போ தான் உதிர உதிராக இருக்கும். அம்மினி வேக வச்சது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து கொட்டி கலர வேண்டியதுதான். இப்போ அம்மினி உசிலிக்கு தாளிக்கிறேன். ஒரு நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்றேன். கடுகு தாளிக்க கடுகு போடுறேன். கடுகு இப்போ பொரியிறது. இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போடுறேன் வாசனைக்கு போடுறேன். அந்த ஒதுத்து வச்ச பருப்பு உசிலியை போட்டுக்கிறேன். இப்போ நல்லா உதிர்ந்து சாஃப்டாகிடுது. இப்போ அந்த அம்மினியை போட்டுடலாம். நல்லா ஹெல்த்தியான டிஃபன் இது. இது ஃபைவ் மினிட்ஸ் கலந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். பீன்ஸ் உசிலிலாம் பண்ணுறோமே அதேமாரி தான். துவரம்பருப்பு அம்மினி கொழுக்கட்டை உசிலி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்ததுன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல்.